வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த எனது சுவடு பகுதியில் இந்திரா காந்தி பிறப்பித்த அவசர நிலை பற்றியெல்லாம் விரிவாக பார்த்தோம். தமிழ்நாடை பொறுத்தவரையில் ஸ்தாபன காங்கிரசும் இந்திரா காங்கிரஸ் இணைப்பு, பெருந்தலைவர் kamarajar மறைவுக்கு பின் நடந்ததெல்லாம் முக்கியமான விடயங்கள் எல்லாம் பேசிக்கொண்டு போனோம். ஒவ்வொன்றும் கூர்மையான விஷயங்கள், ரொம்ப பல விஷயங்கள் சொல்லாமல் தவிர்க்கின்றேன், நேரமில்லை. ஒவ்வொன்றையும் மிகைப்படுத்தி சொல்லி போனால் அதிக நேரமாயிரும். இப்போ இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி நேரத்தில் அவங்க எதுக்கு எமர்ஜென்சி வந்ததுன்னு உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஏன்னா ரேபரேலி தொகுதியில் இந்திரா காந்தி பிரதமர் வெற்றி பெற்றார். அந்த தொகுதியில் அரசாங்க ஜீப்புகளை கொண்டு தேர்தல் பணியாற்றினார்கள் என்று அவரை எதிராக போட்டியிட்ட பிற்காலத்தில் மத்திய அமைச்சரான சோசியலிஸ்ட் தலைவர் ராஜநாராயணன் தேர்தல் மனுவை தாக்கல் செய்திருந்தார். அலகாபாத் உயர்நீதிமன்றம் இந்திரா காந்தி தேர்தல் செல்லாது என்று சொன்னது. பெரிய தாக்கத்தையும் கவலையும் இந்திரா காந்திக்கு அதை ஏற்படுத்தியது. ரேபரேலி தொகுதி இன்றைக்கு இவர் நிற்கிறாரே, யாரு? இந்திரா காந்தியின் பேரன் ராகுல். அவர் வயநாட்டிலும் போட்டியிட்டார். பிறகு ரேபரேலியில் போட்டியிடணும்னு சொல்லி மல்லிகார்ஜுன் கார்கே காங்கிரஸ் தலைவர் ரொம்ப வேண்டுகோள் விட்டும் அவர் கேட்கவில்லை. கார்கே நேரடியாக சோனியாவிடம் அவர் வீட்டுக்கு சென்று அங்கே ராகுல் போட்டியிடவில்லை என்றால் நன்றாக இருக்காது, இந்த நிலையில் யூபியில் போட்டியிட வேண்டும். அது மரபு ரீதியாக ட்ரெடிஷனலாக நெஹ்ரு ஃபேமிலியுடைய தொகுதி ரேபரேலி, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி என்று போட்டியிட்டார்கள் என்று ரொம்பையும் வேண்டிக் கொண்டு மன திருப்தி இல்லாமல் ராகுல் காந்தி அங்கே போட்டியிட்டார். அமேதி தொகுதியிலும் போட்டியிட்டு தோற்றார். இதனால் யூபியில் இந்திரா காந்திக்கு என்ன மனப்பக்குவம் ஏற்பட்டதோ, ரேபரேலியில் போட்டியிட்டோம், ராஜநாராயணுடைய தேர்தல் மனுவில் அலகாபாத் உயர்நீதிமன்றம் நம்முடைய தேர்தலை செல்லாது என்று சொல்லிவிட்டது. அதற்கு பிறகும் எமர்ஜென்சி முடிஞ்ச பிறகு அந்த தொகுதியில் இந்திரா காந்தி போட்டியிட்டார், தோற்றார். இப்படியான நிலையில் தெற்கே ஒரு தொகுதியில், தென் மாநிலங்களில் ஒரு தொகுதியில் போட்டியிடலாம். அப்போது சா கமிஷன் நெருக்கடி, மொரார்ஜி அரசாங்கம், ஜனதா அரசாங்கத்தினுடைய பல்வேறு நெருக்கடிகளினால் தென் மாநிலங்கள் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிடலாம் என்று நினைத்த போது mgr அன்றைக்கு முதலமைச்சர் தஞ்சாவூர் தொகுதியில் போட்டியிடுங்கள். அன்றைக்கு எஸ்டி சோமசுந்தரம் STS அமைச்சராகிவிட்டார். அந்த தொகுதியிலிருந்து தன்னுடைய பொறுப்பை விலகி கொண்டார், ராஜினாமா செய்து விட்டார். தஞ்சாவூர் தொகுதி காலியாக உள்ளது, நாடாளுமன்ற தொகுதி. அங்கே போட்டியிடலாம் என்ற ஒரு நம்பிக்கையை mgr கொடுத்தார். ஏதோ ஒரு சூழ்நிலையில் கொடுத்த அந்த வாக்குறுதியை mgr ஆல் செய்ய முடியவில்லை. மத்திய சர்க்கார் நெருக்கடி, மொரார்ஜி தேசாயுடைய நெருக்கடியினால் செய்ய முடியவில்லை. திருச்சிராப்பள்ளி விமான நிலையம் வரை வந்து விட்டார். மனு தாக்கல் செய்ய வேண்டும் இந்திரா காந்தி, முன்னாள் பிரதமர். அந்த நேரத்தில் நான் கூட அங்கே திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்தில் இருந்தேன். துளசையா வாண்டையர், GK Moopanar, அதே போல் நாடிமுத்து பிள்ளை குடும்பத்தினர் எல்லாரும் இருந்தாங்க. தஞ்சை ராமமூர்த்தி, நெடுமாறன் போன்றவெல்லாம் இருந்தாங்க. RV Swaminathan எல்லாம் இருந்தாங்க. போட்டியிட தயாராக வந்து விட்டார்கள். அப்போல்லாம் உங்களுக்கு இந்த எவ்வளவு சொத்துக்கள் இருக்குது, என்ன படிச்சிருக்கிறீங்க, உங்கள் வருமான வரி கட்டினீங்களா, இதெல்லாம் அப்போது அஃபிடவிட்லாம் கிடையாது. சும்மா தேர்தல் முன்னு போட்டால் போதும், கையெழுத்து போட்டால் போதும். அது முன்மொழியனும் வழிமொழியனும் அவ்வளோதான். வந்து விட்டார். திடீரென்று mgr ஆல் அந்த உறுதிமொழியை காப்பாற்றப்படவில்லை. துளசியா வாண்டியார் சொன்னார், நில்லுங்கம்மா, நாங்கள்லாம் வேலை பார்க்குறோம், எங்கள் மாவட்டம் தானே, வந்துட்டு உங்களுக்கு வெறுங்கையோடு அனுப்பக்கூடாது என்றார். இருப்பினும் இந்திரா காந்தி விரும்பவில்லை, திரும்பிவிட்டார். அதற்கு பிறகு வீரேந்திர பட்டேல் அங்கே ராஜினாமா செய்ததனால் பெங்களூரில் சிக்மகளூர், அதாவது தமிழர்கள் அதிகமாக வாழும் காப்பி எஸ்டேட்டில் தொகுதி காலியானது. தேவராஜர்ஸ் அன்றைக்கு முதலமைச்சர். இந்த இவருக்கார மல்லிகார்ஜுன் கார்கே, இன்னைக்கு காங்கிரஸ் தலைவர், எவரோ நான் ட்வீட் போட்டு என்னை நீக்கிறாங்களே இந்த திமுக காரங்க, இந்த மல்லிகார்ஜுன் கார்கே தான் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு சுமந்து வந்து கொடுப்பார். அந்த அங்கே சிக்மகளூரில் நின்று வெற்றி பெற்றார். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்திராவுக்கு மனத்தளவில் யூபியில் இனிமேல் நிற்க வேண்டாம், நமக்கு அது சரியாகவே வரல என்று நேரு குடும்பத்தினுடைய ஒரு ட்ரெடிஷ்னல் கான்ஸ்டுவன்சியை விட்டு அவங்க ஆந்திராவுக்கு வந்தாங்க. மேடக் தொகுதி அதிகமாக வாக்குகள் வெற்றி பெற்றார். அதே நேரத்தில் ரேபரேலியில் நிற்கலைன்னு ஒரு இது வந்துடும், குற்றம் வந்துடணும், அங்கேயும் போட்டிட்டாங்க, ரெண்டு தொகுதியில் போட்டிட்டாங்க. ஆனால் மேடக் தொகுதியில் ஆந்திராவில் அதிகமான வாக்குகள் கிடைத்தன. ஒன்றுபட்ட ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவில் இருக்கின்ற அந்த தொகுதி. பிறகு ரேபரேலி தொகுதியில் வெற்றி பெற்றாலும் அதை ஆட்சிக்கு வந்த உடனே 80 79 ஆட்சிக்கு வந்த அதை ராஜினாமா பண்ணிவிட்டார் அந்த தொகுதி எம்பி. கடைசி வரை ரேபரேலி தொகுதியில் தான் அவங்க சுட்டு கொல்லும் போது கூட ரேபரேலி தொகுதி எம்பி தான். இப்படியாக ரேபரேலி தொகுதியும் அமேதி தொகுதியும் நேருவின் குடும்பத்தினர் போட்டியிடுகின்ற தொகுதியில் இன்றைக்கு போட்டியிட விருப்பமில்லாமல் போட்டியிடுகின்றனர். இதற்கு காரணம் இந்திரா காந்தியுடைய தோல்விதான். அந்த எமர்ஜென்சி முடிந்த தேர்தலில் தோற்றதும், அதே மாதிரி தேர்தல் மனு ராஜநாராயண மனுவினுடைய தீர்ப்பு வந்ததுக்காக அவருக்கு யூபியில் இனிமே உத்தரப்பிரதேசத்தில் போட்டியிட வேண்டாம் என்ற ஒரு நிலைக்கு வந்து விட்டார். தென் மாநிலங்கள் பாதுகாப்பு காங்கிரஸுக்கு. இது எப்படின்னா, எமர்ஜென்சி முடிஞ்சது, வட மாநிலங்கள்லாம் காங்கிரஸ் தோக்குது. ஒன்றுபட்ட ஆந்திர பிரதேசம், கர்நாடகம், தமிழ்நாடு, கேரளாவில் சில பகுதிகள் முழுமையாக இந்திரா காந்திக்கு ஆதரவாக அன்றைக்கு வெற்றி பெறுகிறது. துர்பான் கேட்டு இடித்தது போன்ற எமர்ஜென்சி எக்ஸஸ் பார்க்கல, அதிகபட்சமான அவசர நிலை காலத்தில் சிறையில் தலைவர்களை அடைக்கப்பட்ட ஜெயபிரகாஷ் நாராயண் போன்ற தலைவரே அடைக்கப்பட்டாங்க. அன்றைக்கு சோசியலிஸ்ட் கட்சி சார்ந்தவங்க அத்தனை பேருமே உள்ளே போனாங்க. அது மாதிரி கம்யூனிஸ்ட், சிபிஎம், இப்படி சிபிஐ, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கலைக்கிற வரைக்கும் அவங்கள யாரையும் அரெஸ்ட் பண்ணல. பிறகு தமிழ்நாட்டில் ஆட்சி கலைச்சு பண்ண இப்படியான நிலையில் இந்திரா காந்தி மீது ஒரு வெறுப்பு வட மாநிலங்கள் தோத்தாங்க. தென் மாநிலங்கள் தான் கை கொடுத்தது. தன்னுடைய அரசியல் பயணத்தை தென் மாநிலங்களில் இருந்து இனிமேல் போட்டியிடலாம் என்று நினைத்த போது அந்த அம்மாவை கொன்னுட்டாங்க. கொல்லும்போது அவங்க வந்து மேடக் தொகுதி எம்பி. இப்போ இதுக்கு மத்தியில் இதுக்கு அடுத்த இதுக்கு நான் வரேன். எப்படி சின்னங்கள்லாம் ஏன் மாறினது, என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த சிக்போலர் நிற்கும்போது அந்த அம்மா கை சின்னம் வாங்குறாங்க. அதுக்கு முன்னாடி பசுங்கன்று இருந்தது. மேடக் தொகுதியில் அதே கை சின்னம் தான் வெற்றி பெற்றார்கள், இறந்தார்கள். இப்போது ராகுல் காந்தி வயநாட்டில் தான் போனோட்ட வெற்றி பெற்றார். ஸ்மிருதி இரானியிடம் தோற்றார் அமிதியில். அதனால் சோனியா கூட ரேபரேலியில் தான் நின்ன தொகுதியில் நிற்க விடாமல் இப்போ ராஜ்யசபாவுக்கு போயிட்டாங்க. இப்போது உத்தரப்பிரதேசம் ஒரு காலத்தில் நேரு குடும்பத்தினுடைய ஆதிக்க மாநிலமாக, அவர்களுடைய செல்வாக்கு பெற்ற மாநிலமாக இருந்த உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கு காங்கிரஸ் இன்றைக்கு பின்தள்ளப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் மேற்கு உத்தரப்பிரதேசம் ஜாட்டுகள் கையில் இருக்கின்றது, அதாவது கரும்பு விவசாயிகள் கையில் இருக்கின்றது, சரண் சிங் கையில் இருக்கின்றது. அவருடைய கட்சியின் அவர் சரண் சிங் இறந்தாரே, அவருடைய பேரன் இன்றைக்கு அந்த இயக்கத்தை நடத்தி கொண்டு வருகிறார். அதே மாதிரி காசி, மிர்சாப்பூர் போன்ற கிழக்கு உத்தரப்பிரதேசமும் காங்கிரஸுக்கு சரியாக இல்லை. வாரணாசி பகுதி அங்கே தான் மோடி போட்டியிடுகின்றார். இப்படி உத்தரப்பிரதேசம் பல்வேறு வட்டாரங்களை பார்த்தால் ஒரு வட்டாரம் கூட சாதகமாக காங்கிரஸுக்கு இல்லை இன்றைய நிலையில். ராகுல் காந்தி எல்லாரும் சேர்ந்து வலியுறுத்தி தங்களுடைய பலத்தை முழுமையாக ரேபரேலியில் நிறுத்தி வெற்றி பெற வேண்டிய நிலைக்கு இன்றைக்கு காங்கிரஸ் தள்ளப்பட்டுள்ளது. காங்கிரஸ் அங்கே உத்தரப்பிரதேசம் தான் காங்கிரஸ் அதிகமாக வெற்றி பெறும். உத்தரப்பிரதேசம் தான் பிரதமர் யாருன்னு தீர்மானிக்கும். அந்த மாநிலத்தில் ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த நேரு குடும்பத்துக்கு இப்படியான நிலைமை இன்றைக்கு இருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சி அங்கே ஆளுகின்றது. அதே மாதிரி அதாவது முலாயம் சிங் யாதவ் தலைமையில் உள்ள இயக்கம் அங்கே எதிர்க்கட்சியாக இருக்கிறது. கான்சிராமினுடைய மாயாவதி கட்சி ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டது. இப்படியான நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் போல் நேரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் போட்டியிட யோசிக்கின்றார்கள். ரொம்ப யோசிப்புக்கு பின், தயக்கத்துக்கு பின் தான் ராகுல் காந்தியும் இப்போது அங்கே மனு செய்துள்ளார் என்றால், அவங்களுடைய பாட்டி ஏற்கனவே அதனால் பாதிக்கப்பட்டதனால் அந்த அம்மையார் அங்கே உத்தரப்பிரதேச அரசிலே வேண்டாம், தென் மாநிலங்களில் சென்று விடலாம் என்று நினைத்ததன் மூலமாக தான் போன வாட்டி வயநாடுக்கு வந்தாங்க. இப்போ அமேதியில் அவர் தோத்தார். இப்போ மறுபடியும் தயக்கத்தின் மத்தியில் அங்கே உத்தரப்பிரதேசத்தில் போட்டியிடுகிறார். ரேபரேலி தொகுதியில் சோனியா ரொம்ப வலியுறுத்தியும் கேட்டாங்க. அதே மாதிரி அமேதியில் பிரியங்கா காந்தி போட்டியிட சொன்னாங்க, அவங்க மறுத்துட்டாங்க. இப்படியாக உத்தரப்பிரதேச மாநில காங்கிரஸ் கையிலிருந்து இன்றைக்கு அங்கே போட்டியிடக்கூட நேரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் யோசிக்கிறார்கள் என்றால் காங்கிரஸ் எங்கே இருக்கின்றது, எங்கே செல்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.